வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்வேக்கு ஒரு டார்கஸ்ட் டே இருக்குங்க. அதாவது ஒரு கருப்பு நாள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் அப்படி சொல்றாங்க, முழு விவரம் பார்க்கலாமா? ஜூலை 22ஆம் தேதி 2011ஆம் தேதி மொத்த நார்வேவுமே, அதாவது மொத்த நார்வே நாடுமே அமைதியான நாடு, மொத்த உலகமே அமைதியான உலகம் இல்லையா? அதனால அமைதியா இருந்தப்போ ஒரு பெரிய அதிர்ச்சிக்கே உள்ளாக்குற மாதிரி ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டெரரிசம் அட்டாக் நடந்திருக்கு நார்வேல. கிட்டத்தட்ட அதுல 77 பேர் வந்து இறந்திருக்காங்க. 1000க்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து இன்ஜுரிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய இன்சிடென்ட்டா அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன், இதுல இருக்க ஹிஸ்டரி என்ன, என்ன நடந்தது அப்படின்னு முழு விவரம் பார்க்கலாமா? ஜூலை 22ஆம் தேதி அன்னைக்கு ஒரே நாள்ல 2 டெரரிஸ்ட் அட்டாக் வெவ்வேறு இடங்கள்ல 2 டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்ஸ் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒஸ்லா அப்படிங்கிற ஒரு நகரத்துல நடந்திருக்கு. அந்த ஒஸ்லா ஏன் அவ்வளோ மென்ஷன் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னா, அங்க கவர்மெண்ட் குவார்டர்ஸ் பக்கத்திலேயே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் இருந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு டெரரிசம் அட்டாக்கா அப்படிங்கிற அளவு தான் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயி. நம்மளுக்கு நார்மலாவே தெரியும், ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் முன்னாடி எவ்வளவு செக்யூரிட்டி சேஃப்டிஸ்லாம் இருக்கும், எப்படி ஒரு டெரரிசம் அட்டாக் நடக்கும் அப்படிங்கிறது தான். அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அரவுண்ட் வந்து 3:25 ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதாவது அந்த பில்டிங்ல இருக்க கண்ணாடி எல்லாம் செதில் செதிலாவும் நொறுங்கின மாதிரியும், அடுத்த அந்த ஸ்ட்ரீட்டே மொத்தமும் புகையால சூழப்பட்டது. கிட்டத்தட்ட அதுல 8 பேர் இறந்திருக்காங்க, பல பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே போலீஸ் எல்லாருமே அவசர அவசரமா வந்து ஆம்புலன்ஸ்ல இருக்கவங்க எல்லாருமே ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் வந்து மீடியா பீப்புளுமே போய் அதை கவர் பண்ணி லைவ் ஃபுட்டேஜா போட ஆரம்பிச்சுன்னே நார்வே மக்கள் எல்லாருமே பயந்துட்டாங்க. It may be an international terrorism அட்டாக்கா அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது இது ஒரு பெரிய டெரரிசம் அட்டாக்கா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு மொத்த நாடுமே பயந்துருச்சு. அண்ட் வந்து என்ன நடந்திருக்கு, அடுத்தது என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அதே நாள்ல உட்டாயா அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு சம்மர் கேம்ப் நடந்திருக்கு. யாருக்கு சம்மர் கேம்ப் நடந்திருக்குன்னா, the work youth ஃபெடரேஷனுக்கு ஒரு சம்மர் கேம்ப் நடந்திருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நார்வே லேபர் பார்ட்டி அப்படின்னு ஒரு பார்ட்டி நடந்திருக்கு. அங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க. நிறைய டிஸ்கஷன் பண்ணுவாங்க. எவ்ரி இயர் இந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கும். உட்டாயால இருக்க ஒரு ஐலாண்ட்ல இந்த இன்சிடென்ட் நடக்கும். என்னன்னா, நிறைய விஷயங்களை அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. என்ன மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியலை பத்தி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து செயல்பாடுகள், அடுத்தடுத்த செயல்பாடுகள்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பண்ணுவாங்க. அண்ட் வந்து ஃபியூச்சர் என்ன மாதிரி எல்லாம் நம்ம பிளான் பண்ணிக்கணும்னு ப்ரீ ப்ரிஃபரா வந்து யங்ஸ்டர்ஸ் தான் வந்து ஃபுல் டிஸ்கஷன்லயுமே இருப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த சம்மர் கேம்புக்கான ஒரு பெரிய விஷயமே.
அப்போ அந்த சம்மர் கேம்ப் நடந்துகிட்டு இருக்க அதே சமயங்கள்ல ஒரு போலீஸ் ஆபீசர் அவர் கை நிறைய ஒரு பேக்ல ஒரு ரொம்ப வெயிட்டான பொருள் வச்சிருப்பாரு போல. ஒரு வெயிட்டான பொருளை தூக்கிட்டு ஒரு போலீஸ் ஆபீசர் நடந்து வந்திருக்காரு அந்த ஐலாண்டை நோக்கி, அந்த கேம்பை நோக்கி. சரி, அங்க இருக்க ஒரு ஹெட், எப்பயும் அந்த ஒரு கேம்ப்னா ஒரு ஹெட் இருப்பாங்களா, அந்த ஹெட் வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட கேக்குறாங்க, என்ன சார் ஆச்சு, ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரே விஷயம் தான், ஒஸ்லால இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அரௌண்ட் அது வந்து 25 மைல் தூரத்துல தான் இருக்கு, உங்களோட ஒட்டாயால இருந்து 25 மைல் தூரத்துல தான் இருக்கு, சுத்தி இருக்க எல்லா இடங்களுக்குமே நாங்க சேஃப் அண்ட் செக்யூரிட்டிஸ் தந்துட்டு இருக்கோம், இங்க ஒரு கேம்ப் நடக்குதுன்னு எனக்கு தெரிய வந்தது, அதனால நான் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டிக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெட் வந்து ஓகே நம்மளோட சேஃப்டிக்காக தானே வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஓகே, அதே மாதிரி அந்த கேம்ப் பாட்டுக்கு நார்மலா மூவ் ஆயிட்டு இருந்து நிறைய டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த போலீஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரிஸ் பெரைன் பிரீக் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், 32 வயசு அவருக்கு. அண்ட் வந்து இவரு ஒரு சில நிமிடங்கள்ல என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கை நிறைய ஒரு பேக்கை கொண்டு வந்தார்ல, அதை ஓப்பன் பண்ணி அதுல வெப்பனை எடுத்து சரமாரியா சுட ஆரம்பிச்சிருக்காரு. சரமாரியா சுட ஆரம்பிச்சுன்னா அங்க இருக்கிற முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் தானே, எல்லாருமே பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியல, எல்லாரும் ஓட ஆரம்பிச்சு இந்த ஐலாண்டுங்கனால மறைவுக்கு ஒரு பில்டிங்குமே இல்லை. அண்ட் என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருக்க உட், அதாவது அந்த மரங்களுக்கு இடையிலும் அந்த பாறைகளுக்கு இடையிலும் அந்த ஐலாண்டை சுத்தி வந்து தண்ணி இருந்திருக்கு. அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் குதிச்சு தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 minutes 60 minutes around சுட்டுக்கிட்டே இருந்திருப்பாரு. அதுல கிட்டத்தட்ட 69 பேர் வந்து இறந்தே போயிட்டாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு போலீஸ் அவசரமா வரக்குள்ள இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. உடனே பிரிவிக் அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. அண்ட் வந்து பல பேர் இன்ஜுரி ஆயிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா மென்டலாவும் பிசிக்கலாவும் அவங்க இன்ஜுரி ஆயிட்டாங்க. அவங்கனால வந்து போலீஸ்னால அவங்கள மீட்கவே முடியல அப்படிங்கறதான் அவங்க சொன்ன ஒரு பதில். அதுக்கப்புறம் வந்து ஏன் பிரிவிக் யாரு, ஏன் இப்படி அவர் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிவிக் வந்து நார்வேவை சார்ந்தவர் தான், நார்வேல தான் பிறந்திருக்காரு. அண்ட் வந்து இவருக்கு ஏதாவது கிரைம் ஹிஸ்டரிஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லி போலீஸ் தேடும் போது சொன்னது என்ன ஒரு பதில் அப்படின்னா, ஜீரோ ஹிஸ்டரிஸ், எதுவுமே கிடையாது. அப்புறம் ஏன் பிரிவிக் இப்படி பண்ணியிருக்காருன்னா, அவர் ரொம்ப சீரியஸா இருந்திருக்காரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பயங்கரமான ஒரு ஹேட்டர். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம் கலாச்சாரம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் பன்முக கலாச்சாரத்திலையும் மெயினா முஸ்லிம் கலாச்சாரத்து மேலேயும் அவருக்கு பயங்கர வெறுப்பு. ஏன் அப்படின்னா சிம்பிளா அவர் பயங்கரமான ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. என்னன்னா, இந்த சம்பவங்கள்லாம் செய்யறதுக்கு ஒரு சில நேரங்களுக்கு முன்பு அவர் ஒரு புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்காரு ஆன்லைன்ல. என்னன்னா, கிட்டத்தட்ட அது வந்து 1500 பேஜுக்கு நிறைஞ்ச ஒரு brief explanation about about the terrorism. ஏன் இந்த டெரரிசம் அட்டாக் பண்றேன் அப்படின்னு ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் அந்த புக்கோட எண்ட் பகுதியில அவரை தன்னைத்தானே அவர் ஒரு பேர் வச்சுக்கிட்டாரு. என்ன வச்சுக்கிட்டாரு அப்படின்னா கெனைட் அப்படின்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டாரு. என்ன இந்த 1500 பக்கங்களுக்குள்ள இருக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா சொல்லணும்னா அவரு இஸ்லாமியர் சமூகத்துக்கும் அதே மாதிரி liberty of democracy of Europe மேலேயும் அவருக்கு பயங்கர கோபம் இருந்திருக்கு. அதைத்தான் அவர் ஒரு பெரிய புக்கா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சரி, யூரோப்ல நடந்த ஒரு விஷயத்துக்கு எதுக்கு நார்வே பர்சன் இப்படி ஒரு நார்வேவை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நார்வே கேம்ப் நடந்ததுல, இந்த சம்மர் கேம்ப்ல என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேம்ப் வந்து ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்முக கலாச்சாரம் தப்பே கிடையாது, அண்ட் வந்து டைவர்சிட்டி தப்பே கிடையாது, அண்ட் வந்து டாலரிசம்னா என்னன்னு கத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால பிரிவிக்கு பயங்கர கோவம், என்ன பண்றதுன்னு தெரியாம ரேண்டமா செலக்ட் பண்ணது என்ன அப்படின்னா யூத்தை தான் செலக்ட் பண்ணாரு. ஏன் கேட்டீங்கன்னா, அடுத்த நார்வேஸ் யாரு அப்படின்னா, அதாவது நார்வேல இருக்க போற யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா யூத் தானே. அதனால யூத்தை டார்கெட் பண்ணி எல்லாம் வச்சு சுடு சுடுன்னு சுட்டு தள்ளி அவரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை இந்த உலகத்துக்கே சொல்லணும்னு ஒரு ப்ரூஃப் கொடுத்திருக்காரு. எப்படி அந்த மனுஷனால இப்படிலாம் சுட முடிஞ்சுச்சு எனக்கு சத்தியமா புரியல. கிட்டத்தட்ட வந்து 77 பேர், அங்க ஒரு 8 பேர், இங்க ஒரு 69 பேர், 77 பேர் இறந்திருக்காங்க. 1000க்கும் மேற்பட்டவங்க இன்ஜுரி ஆயிருக்காங்க. ரிவிக் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டாரு அப்படின்னா அவரோட கணிப்புக்காக இப்படி ஒரு விஷயம் செய்யணுமா அப்படிங்கறது என்னோட விஷயம். பிரிவிக்கு சும்மா விட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி 21 ஆண்டு ஜெயில் தண்டனை, 21 இயர்ஸ் அவர் கண்டிப்பா பிரிசன்ல தான் இருக்கணும் அப்படின்னு மாதிரி வந்து அந்த நார்வே கவர்மெண்ட் சொல்லிருச்சு. பிளஸ் வந்து இந்த நார்வே பீப்புள் பயங்கரமான ஒரு குரல் எழுப்பியிருக்காங்க. அந்த நார்வே பீப்புள் அதுக்கப்புறம் இந்த 77 பேரோட ஃபேமிலி மெம்பர், இழந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு பீஸ்ஃபுல்னா என்னன்னு தெரியும், டாலரிசம்னா என்னன்னு தெரியும், இதுக்குள்ள உங்க ஆன்டி டெரரிசமை கொண்டு வரவே முடியாது, நாங்க நார்வே பீப்புள்ஸ், நாங்க எல்லாருமே ஜாயிண்டான ஒரு people, not peoples, we are a family அப்படிங்கிற மாதிரி ஒரு நிரூபிச்சிருக்காங்க. அண்ட் வந்து இந்த நாளை மறக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, it is நம்ம சோலை தேடுற ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணி அந்த டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஒஸ்லா பகுதி இருக்குல்ல, அதாவது அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ்ல இருக்க அந்த ஸ்ட்ரீட் முழுக்க முழுக்க ஃபிளவர்ஸ் எல்லாம் போட்டு நார்வே பீப்புள் மொத்த பேரும் இணைஞ்சு ஒரு ப்ரேயர் மாதிரி கண்டக்ட் பண்றதா இருக்கட்டும், அந்த டேவே வந்து ரொம்ப அமைதிக்கான டே அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதுல இவங்க சொல்றது ஒரே விஷயம்தான், பிரைம் மினிஸ்டர் ஒரு சூப்பரான ஒரு கோட் மட்டும்தான் இந்த உலகத்துக்கே நான் சொல்றேன், அதாவது ஒரு ஜனநாயகமா நான் ஒரு பதில் சொல்றேன், இந்த நார்வேல இருக்க மொத்த பீப்புளோட ஒரு வாய்ஸா நான் ஒரே ஒரு பதில் தான் சொல்றேன்னு ஒரு கோட் சொல்லியிருக்காரு. என்ன கோட் அப்படின்னு நான் படிக்கிறேன் பாருங்களேன்.
Our answer is more democracy, more opens, more humanity, but never naivete அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அதோட அர்த்தம் அப்படின்னா, எங்களோட பதில் வந்து என்னோட பதில் வந்து ஜனநாயகத்தோட பதில். நாங்க ஓப்பனா இருப்போம், நாங்க நிறைய ஹியூமனிட்டியா நடந்துப்போம், நாங்க யாருக்குமே அப்பாவியா தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க யாருக்கும் அப்பாவி கிடையாது. அதாவது டாலரிசம் ஃபாலோ பண்ணிட்டா நீங்க அப்பாவி அப்படின்னு கிடையவே கிடையாது அப்படின்னு ரொம்ப அழுத்தமா வந்து பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. Big salute to him. அந்த கோட் வந்து எனக்கு அது படிக்கும் போது அப்படியே வந்து சிலுத்துருச்சு. அண்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நார்வே கவர்மெண்ட், அதாவது பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நாங்க நிறைய கத்துருக்கோம், நாங்க இந்த அட்டாக்ல இருந்து நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கோம், நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து நிறைய விஷயங்களை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கோம். என்ன விஷயத்த நாங்க லேர்ன் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க ஒரு ஆக்ட், அதாவது ஒரு incident or something accident or anything நடந்தாலும் எமர்ஜென்சி சர்வீஸ் எவ்வளோ ஃபாஸ்டா வரணும் அப்படிங்கிறத நாங்க கத்துக்கிட்டோம். அதே மாதிரி ஆன்டி டெரரிசமுக்கு எவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட், அதாவது எவ்வளோ பெரிய ஆக்ஷன்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நாங்க கத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து எங்க பீப்புள்ஸை நாங்க எப்படி சேஃபா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க லெசன் கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னெல்லாம் இம்ப்ளிமெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்டி டெரரிசமை மொத்தமா அழிச்சிடணும், எங்க நாட்டுல இருந்து ஆன்டி டெரரிசம் வார்த்தையே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அண்ட் வந்து இந்த பன்முக கலாச்சாரத்தை பத்தி ஆன்லைன்ல தப்பான பின்பம் இருக்கு, அதை மொத்தமா நாங்க கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதும், இந்த ரெண்டு சட்டங்களுக்கு கீழே இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து இந்த பீப்புள் யாருமே கஷ்டப்படாம அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாம இந்த ரூலை ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படிங்கறது அவங்க தேர்ட் ரூலா இருந்திருக்கு. இந்த விஷயத்த கேட்கும்போது நார்வே பீப்புள்ஸ்க்கு மொத்த பேருக்கும் ஒரு செல்யூட் கொடுக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு. பிளஸ் இதே மாதிரி நம்ம நாடுமே மாறிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க இங்க இருக்க ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் எல்லாருமே மொத்தமா மாறிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அப்பா அம்மா பாட்டி தாத்தா எல்லாம் வந்து இவங்க கிட்ட பழகணும், இவங்க கிட்ட பழகக்கூடாது அப்படின்னா என்கிட்ட பழகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் சொல்றதுலாம் நானே காது கூட கேட்டிருக்கேன். நான் சின்ன வயசுல நானே சொல்லியிருக்கேன், நான் யாருக்கு இப்படிலாம் இவங்க கிட்ட பழகக்கூடாதுன்னு என் பாட்டி சொல்லியிருக்காங்க, என் தாத்தா சொல்லியிருக்காங்க, என் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நிறைய சொல்லியிருக்கேன். பட் நான் ஆஃப்டர் the education, ஒரு கல்வி எனக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரியும் யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாது, பன்முக கலாச்சாரம்னா என்னன்னு தெரியும். எங்களுக்குள்ள வந்து இந்த கலாச்சார வேறுபாடுகள்லாம் கிடையாது. முஸ்லிம், ஹிந்து, கிறிஸ்டியன் அப்படிங்கிற வார்த்தையே எங்களுக்குள்ள கிடையாது அப்படிங்கிற அளவு எனக்கு இந்த எஜுகேஷன் கத்து கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து அவங்க பேரண்ட்ஸோ அவங்க பாட்டி தாத்தோ வந்து இவங்க கிட்ட பழகாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் ஒரே விஷயம் தான் கேட்பாங்க. வெள்ளம்லாம் வந்தப்போ, அதாவது ஃப்ளட் எல்லாம் வந்தப்போ உங்களை காப்பாத்துனது ஒரு ஹிந்துவோ ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டியனோன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனா நீங்க வந்து அவங்க காப்பாத்தும் போது அவங்க தெய்வம்னு சொன்னீங்கல்ல, அப்படிப்பட்டவங்க இப்போ நார்மலா இருக்கும்போது அவங்க வேற சமுதாயத்தை சார்ந்தவங்க, நம்ம வேற சமுதாயத்தை சார்ந்தவங்க நீங்க நினைச்சீங்களா? இல்ல இல்ல, அதுதான் இனி எல்லா நாளுமே மெயின்டைன் ஆகணும். நாங்க இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே மாறிட்டோம். எங்களுக்கு இந்த 3 டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ்லாம் கிடையாது. கடைசியா பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே சமுதாயம் தான், ஒரே கல்ச்சரை ஃபாலோ பண்றவங்க, we are Indians அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ நிரூபிச்சுட்டே இருக்கோம். இன்னும் வந்து இந்த மாதிரி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டே இருப்போம். இந்த மாதிரி கிரைம் கேசஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய விஷயம் இருக்கும். அண்ட் வந்து இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் டாக்ஸ் தமிழை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much.